ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூக்கார பையன் பூ கொண்டுக்கிட்டு வரல. நம்ம செடியிலே கொஞ்சம் பூ பிடுங்கி வச்சுட்டேன். காலையில் அம்மாவோட டிஃபன் வந்து இட்லி. எல்லாத்துக்கும் கடைக்கு சுட்டது போக ஒரு 250 ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சு இட்லி. ஒரு 3 இட்லி நம்ம சாப்பிட்டுட்டு பூவை கட்டி நம்ம இப்போ செடியிலேருந்து பிடுங்கி பூக்கார பையன் வரல, அதனால் அந்த பூவை எடுத்து சாமிக்கெல்லாம் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். வீடியோ முன்னாடி பின்னாடி வருது. பின்னாடி பூவை வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். நம்ம செடியிலே என்ன பிடுங்கி நம்ம படத்துக்கு வச்சு சாமி கும்பிட்றது நல்லா இருக்குன்னு வைங்களேன். கடைக்கு சாமி கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டா யாரும் வராமல் சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம், அதுக்காக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சு மெனு என்னென்னா, காலையில் வந்து இட்லி வித்துருச்சு, சட்னி, சாம்பார், தக்காளி கிரேவி ஓரளவுக்கு தீந்துருச்சுடா ஆண்டவன் புண்ணியத்தில். இன்றைக்கி வந்து லஞ்சு வந்து ஒரு 5 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தயிர் சாப்பாடு செஞ்சு 2 சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டாங்க பார்சலு. தயிர் சாப்பாடுக்கு ஊறுகாய் மட்டும் வச்சா போதும். அது இல்லாமல் இப்போ இது மல்லியும் புதினாவும் போட்டு ஒரு சாதம் செஞ்சுருந்தேன். அது ஒரு பார்சல் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு வந்து தயிர் வெங்காயம் காம்பினேஷனு. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மதியம் வந்து யாராவது வந்தாங்கன்னா சாப்பாடு ஏதாவது கட்டி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு 2 வெங்காயம் பார்சல் போட்டு வச்சிட்டோம்னா வர நேரம் கட்டுறதுக்கு முடியாதுன்னு போட்டு கட்டி வச்சேன். ஒரு ஆள் வேலை செய்கிறதுலே ஒரு நிம்மதி இருக்குது தான். நம்மளே பாடுபடுறோம், நம்மளே சம்பாதிக்கிறோம், நம்மளே கடன் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சம்பாரித்து மிச்சம் வைக்கிறத விட கடன் கட்டுறோம் நம்மளாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு தில் இருக்குது பாருங்க, அதுதான் நமக்கே உண்டானது. இடையில ஒரு கூடை ஆர்டர் வேறு, குட்டி பாப்பா ஒன்று ஆர்டர் கேட்டு போட்டேன். மதிய சாப்பாடெல்லாம் ஓரளவு முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு சாப்பாடு மொத்தத்தில் 10 சாப்பாடு ஆகிற மாதிரி தான் செய்வேன். அம்மாவோட வீடியோ.